சொல்லுங்க, உலகம் உன்னை பகைக்க வேண்டும். சொந்த ஜனங்களே சத்துருக்களா மாறுகிறாங்க இல்லையா? ஏன் அவர்கள் உனக்கு விரோதமாய் போய் கொண்டிருக்கிறாங்க? ஏன் அவர்களுக்கு நீங்கள் தூரமாக போயிட்டீங்க? பிரியமான தேவனோட ஜனமே, கர்த்தருடைய வழக்கம் என்ன சொல்லப்படுகிறது? உலகம் உங்களை பகைக்க மாட்டாது. அதாவது நீங்கள் உலகத்தராய் இருக்கிறபடியினால உலகம் உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே அது என்னை பகைக்கிறது என்று அறிந்து கொள்ளுங்க. உங்களிடத்தில் வார்த்தை இல்லை, அவர்களிடத்தில் வார்த்தை இல்லை, உங்களிடத்தில் வார்த்தை இருக்கிறது. என்ன? அதனால உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்கிற வரைக்கும் உலகம் உங்களை பகைக்காது. தேவனுக்கு சிநேகிதன் வருகிற பொழுது முதல் பகை உலகத்தின் பகை நீங்கள் சம்பாதிப்பீங்க. சொந்த ஜனத்தினுடைய பகை உங்களை நீங்கள் சம்பாதிப்பீங்க. உலகம் உங்களை பகைக்க மாட்டாது, அதன் கிரியைகள் பொல்லாதவைகள் இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறபடியினால் என்னை அது பகைக்கிறது. யோவான் 7:7 ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் ஐயா உன்னுடைய கிரியைகள் எல்லாம் பொல்லாப்பா இருக்கிறது, வாழ்க வருக, ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், சுகம் பெறுவீர்கள். அடுத்த ஆண்டு இதே நேரத்தில் நீங்கள் எங்கே இருப்பீங்க, எந்த நாட்டில் இருப்பீங்க, அந்த நாட்டில் இருப்பீங்க, வீடு கட்டுவீங்க, வாசல் கட்டுவீங்க, பலிக்கு பெறுவீர்கள். ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது அலைமோதும் மனமும் அலைமோதும், ஜனங்களும் விரும்புவாங்க. கடிந்து கொள்ளுகிற சத்தியம் இருக்கிற இடத்துல ஆரோக்கியம் இருக்குது என்று தெரியாது. இந்த இடத்துல தான் பிரச்சனை வருகிறது. உலகம் உங்களை பகைக்க மாட்டாது, ஏன்னா அதன் கிரியைகள் பொல்லாதவளாக இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறபடினால் அது என்னை பகைக்கிறது. நீங்கள் சொல்லணும், தம்பி நீ போகிற பாதை சரியில்லை, பாப்பா நீ போகிற பாதை சரியில்லை. மகனையோ மகளையோ பார்த்து சொந்த குடும்பத்தார் சொல்வதற்கு திராணி இருக்கிறதா, தைரியம் இருக்கிறதா? ஹவுசிங் லோன் போட்டிருக்கோம், அந்த பாப்பா சம்பளம் கொஞ்சம் வேணும், அந்த தம்பி சம்பளம் கொஞ்சம் வேணும், இது எதனா பண்ண போய் அது உடஞ்சிச்சுன்னா சந்தர்ப்பவாதிகளாக குடும்பத்துக்குள்ளே நம்ம காணப்படுறோம். இப்போ எந்த மாயத்தில் இருக்கிறோம்? குடிசை வீட்டில் இருந்த பொழுது கூட உத்தமனாக இருந்த விசுவாசி மாடி வீடு கட்டி மேலே வருகிற பொழுது அவன் கர்த்தருக்குள்ளே உன்னதத்திலே போவான்னு பார்த்தா அவன் இன்னும் உலகத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறான். அப்போ பாருங்க எங்கு கபடு காணப்படுகிறது. இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் பரலோகம் போக போறேன்னு சொல்றவனுக்கும் இந்த ஆழமான சத்தியத்துக்குள்ளே வரவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். உலகம் உங்களை பகைக்கிறதா? சொன்ன மனசாட்சி. அன்னைக்கு பிள்ளைகளை சிக்ஷித்து வளர்த்தீங்க. அப்போ சின்ன பசங்க ஏன் கிள்ளணும், அவங்கள அடித்தோம், எல்லாம் செஞ்சோம். இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது, தோலுக்கு மிஞ்சி வளர்ந்துட்டான், அதனால நீ தோல்விக்குள்ளே போயிட போற, பார்த்துக்கோ. எப்பொழுது உங்களுடைய கரத்தின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்க. மகன் மூலம் உயர்த்துறார், மகள் மூலம் உயர்த்துறாருன்னா கூட அது நின்று போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ அந்த சகாயத்துக்காக நம்ம என்ன செய்யணும்? வேஷம் தரிக்கப்பட்டவர்களாக போகிறோம், முகஸ்துதியோடு கண்சாடையாக இருந்து விடுக்கிறோம். சரி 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 சரி, போகலாம் போகலாம் போகலாம், பிரச்சனை வேணாம், சத்தம் வேணாம், வீட்டில் பிரச்சனை வேணாம். அடிப்படை என்ன? அன்பு ஐக்கியம் இல்லை, ஆதாயம் போது.